ஆனால் இந்த அரசாங்கம் என்பது நீங்கள் இலங்கையிலே வாழ வேண்டுமாக இருந்தால் J V P என்கின்ற பிராண்டில் மாத்திரம்தான் முஸ்லிம்கள் இலங்கையிலே வாழ வேண்டும், அல்லது நீங்கள் முஸ்லிம்கள் என்கின்ற அடையாளத்தை இழந்து போங்கள் என்று சொல்வதை போன்று முஸ்லிம்கள் முஸ்லிம் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டு சுமார் எண்பத்தி ஏழுகளில் எண்பத்தி எட்டு நமது மாகாண சபை தேர்தலை போட்டியிட்டதில் இருந்து இன்று வரைக்கும் உள்ள இந்த அரசியலில் தனியான முஸ்லிம் தேசியம் என்கின்ற ஒரு விடயம் ஒரு ஸ்தாபகம் பெற்றிருக்கின்றது. அதே போன்று நாங்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற போது ஒலிவில் பிரகடனம் என்று நாங்கள் தமிழர்களைப் போல, நாங்கள் சிங்களவர்களைப் போல ஒரு தனி தேசிய இனம் என்பதை நாங்கள் பிரகடனப்படுத்தியிருந்த சூழ்நிலையிலும் இன்று முஸ்லிம்களை தமிழர்களும் சிங்களவர்கள் என்று இரண்டு இனம் மாத்திரம்தான் இந்த முழு நாட்டிலுமே இருக்கிறது. தவிர உங்களுக்கு என்று ஒரு தனியான இனம், முஸ்லிம்கள் தனியான இனம் அல்ல என்பதை பிரகடனப்படுத்துவதை போன்று ஒவ்வொரு செயலிலும் இந்த அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒவ்வொருவரையும் தடுப்பதற்கு முனைகின்ற போது நமது சமூகத்தை பற்றி பேசுகின்ற நமது பாராளுமன்ற உறுப்பினர்களை, நமது தலைமைகளை, குறிப்பாக முஸ்லிம் காங்கிரசுடைய தலைமை இன்றைக்கு முழு இலங்கையிலும் ஆட்சியாளர்களுக்கு யாராவது ஒருவரை காட்ட முடியாமல், கண்ணிலே காட்ட முடியாமல் இருக்குமாக இருந்தால் அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவரைத்தான் இன்று அவர்களுக்கு கண்ணிலே காட்ட முடியாமல் இருக்கின்றது. எல்லோரும் அங்கிருக்கின்ற எந்த அணியிலே தெரிவு செய்யப்பட்டு வந்திருந்தாலும் இவருடைய பேச்சுக்களுக்கு இருக்கின்ற அந்த அகடமிக், அந்த ஸ்டைல் என்கின்ற விடயம், அதே போன்று கற்பனை அல்லாமல் ஆவணங்களை சமர்ப்பித்து பாராளுமன்றத்திலே உரையாற்றுகின்ற விடயம், மும்மொழியிலும் உரையாற்றுகின்ற விடயம், அதே போன்று இவருடைய உரைக்கு இருக்கின்ற அந்த சர்வதேச கவன ஈர்ப்பு என்கின்ற விடயங்கள் எல்லாம் இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லிம்களை நாம் நினைத்தவாறு J V P என்கின்ற பிராண்டிலே மாத்திரம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த கண்டிஷனை நம்மீது திணிக்க முனைகின்ற நமது முஸ்லிம் என்கின்ற தேசியத்தை அழித்து தமிழர்களும் சிங்களவர்களும் மாத்திரம்தான் இந்த நாட்டிலே இருக்கின்றார்கள், முஸ்லிம் என்று ஒரு மூன்றாவது தேசிய இனம் இல்லை என்கின்ற பிரகடனத்தை செய்ய விரும்புகின்ற J V P அரசுக்கு இன்று ஒரு மிக பெரும் தலையீடாக இருப்பது. கண்டியிலே எவ்வளவுதான் தலைகீழாக இருந்த போதிலும் இவரை தோற்கடிக்காமல் நாம் ஆட்சியை கொண்டு போக முடியாது என்கின்ற அவருடைய எண்ணம் சரி என்பதை இப்போது அவர்கள் எல்லோருமே பாராளுமன்றத்திலே உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவரை அவர்கள் பேசி எப்பாயினும் வாயை மூட வேண்டும் என்று முயற்சிக்கின்ற விடயமும், அவர் மீது பூசணிக்கின்ற சேர்னையும், அவருடைய பேச்சுக்களை அவர்கள் தடுக்க முனைகின்ற ஒவ்வொரு கட்டத்தையும் விமல் ரட்நாயக்காவாக இருந்தாலும் சரி, ஜேவிபியுடைய ஹரிணியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் நீங்கள் பாருங்கள், முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் பேசுகின்ற போது அவருடைய பேச்சினை இடைநிறுத்துவதற்கு அல்லது அவருடைய பேச்சினை இனவாத பேச்சாக காட்டுவதற்கு அவர்கள் முழுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு உண்மைக்குண்மையாக உழைக்கின்ற ஒரு தலைமையும் முஸ்லிம்களுடைய அடையாளத்தை சுமந்திருக்கின்ற ஒரு கட்சியும் இருக்கும் வரைக்கும் நாம் முஸ்லிம்களை விரும்பியவாறு மேய்ப்போன் இல்லாத மந்தைகள் ஒன்று நாம் மேய்த்து விட முடியாது என்பதற்கான அவர்களுக்கு மிக பெரும் அழுத்தம் இருப்பதனால் அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸை அடியோடு அழிக்கின்ற, முஸ்லிம் காங்கிரசுடைய குரல் வழியை நசிக்கின்ற மிகப்பெரிய சதிகளையும் அதே போன்று மிக பெரும் அவர்களுடைய தந்திரபாயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே இருக்கின்ற நாம் இருபத்தி இருபது லட்சம் முஸ்லிம்களும் இந்த நாட்டில் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் இப்போது எல்லோருமே அவர்கள் புரிந்திருப்பார்கள். நாம் ஜேவிபி என்கின்ற மாயைக்கு பின்னாலே போனாலும் ஜேவிபி என்பது நமக்கு ஒரு நாளுமே எஸ்எல்பியை போல, யுஎன்பியை போல, எஸ்எல்பிபியை போல நம்மை நமது அடையாளத்தோடு வாழ விட மாட்டாது. அது தன்னுடைய தேவைக்காக, வாக்கு வங்கிக்காக மாத்திரம்தான் பயன்படுத்திவிட்டு இடையிலே அவர்கள் கைவிட்டு விடுவார்கள் என்பதற்கு சுதந்திரத்திலே இருந்து இன்று வரைக்கும் இருந்த எல்லா அமைச்சு எல்லா அமைச்சு சபையிலும் ஒரு முஸ்லிம் கேபினட் மினிஸ்டர் இருந்தார் என்கின்ற அந்த அடையாளத்தை அளிக்கின்ற ஒரு விடயத்தை செய்தவர்களாக மிக பெரும் அநியாயத்தை செய்திருக்கின்ற இந்த அரசாங்கத்தினுடைய உண்மையான முகத்தை இப்போது முஸ்லிம்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டில் நாம் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் முஸ்லிம் காங்கிரசுடைய தலைமையிலோ முஸ்லிம் காங்கிரசிலோ தவறுகள் தப்புக்கள் இல்லை என்று நூறு வீதம் சொல்வதற்கு நாங்கள் யாருமே தயாரில்லை. ஆனால் இருப்பதிலே ஒப்பிட்டளவிலே முஸ்லிம்களுக்கு என்று ஒரு விவகாரம் நடக்கின்ற போது இந்த இலங்கையில் நாங்கள் சுதந்திரமாக குரல் கொடுப்பதற்கு எப்போதுமே இருக்கின்ற ஒரே ஒரு தேசிய இயக்கமாக முஸ்லிம் காங்கிரஸ் இருந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இருக்கும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் கடந்த காலத்திலே ஜேவிபிக்கு வாக்களித்து மிக பெரும் வரலாற்றை தவறு செய்த நமது சகோதரர்களுக்கும் இந்த மேடையிலே இருந்து மிக அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். நமது அடையாளத்தையும் அழைக்கின்ற நமக்கு சுதந்திரம் முதல் இன்று வரைக்கும் இருந்து நமது அமைச்சரவையில் இந்த அடையாளத்தை, கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கிரிக்கெட் என்பது ஒரு அது ஒரு ஐடென்டிட்டி, ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட். அது நமது அந்த இலங்கையை முழு உலகுக்கும் எடுத்துக்காட்டுகின்ற ஒரு பிராண்டாக இருப்பதனால் அந்த கிரிக்கெட்டை இதுவரைக்கும் நாம் தக்க வைத்துக் கொண்டிருப்பதை போன்றுதான் முஸ்லிம் காங்கிரஸ் என்கின்ற விடயம் அல்ல, முஸ்லிம்கள் என்கின்ற அந்த கேபினட் அமைச்சர் முழு கேபினட் அமைச்சரிலே இருக்கின்ற அந்த அமைச்சரவையில் இருக்கின்ற போதுதான் இலங்கையிலே முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த பிராண்ட் அங்கு அமல்படுத்தப்படுகிறது அல்லது நிரூபிக்கப்படுகிறது. அந்த பிராண்டை அழிக்க நினைக்கின்ற நமது இன்றைய அரசாங்கத்திற்கு இனியும் எத்தனை காலங்கள் நாம் ஆதரவளிக்க முடியும் என்பதை கடந்த காலங்களிலே அவர்களுக்கு ஆதரவளித்த சகோதரர்கள் நினைத்து பாருங்கள். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நமக்கென்று ஊரானுடைய பல்லை விட நமது ஊரா நமது ஊருடைய முரசு நல்லம் என்பதைப் போல எல்லோரும் முஸ்லிம் காங்கிரசோடு கைகோருங்கள். நமது எதிர்காலத்திற்காக இந்த கட்சியை அடுத்த சந்ததிக்கு கையளிப்பதற்காக பலமான ஒரு இயக்கமாக மீண்டும் கொண்டு செல்வதற்கு நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.